சும்மா அவர் தன்னை அடையாளப்படுத்திக்காக பேசுகிறாரு. ஏன்னா ஒட்டுமொத்த காமராஜருக்கு தலைவர் அவருன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அது எந்த வகையில்? ஏன்னா நிறைய பேர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க, அவங்களே அதை ஒத்துக்கிறாங்க. ஏன்னா சில புத்தகம் குமரி ஆனந்தன் எழுதின புத்தகத்தில் இது இருக்குது சார், ஆலடி அருணன் எழுதின புத்தகத்தில் இது இருக்குது. இது எதையுமே நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒன்று வெளில ஃபோக்கஸ் ஆகணும்னு சொல்கிறாங்க
இன்னொரு ஒரு சில கருத்துக்கள் வந்து எல்லா பக்கமும் என்ன இந்த படத்துக்கு பிறகு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த பஞ்சாயத்து சீன் இருக்கு இல்லையா, அதுல வந்து தேவர் திருமகனார் முன்னாடி வந்து இமானுவேல் சேகரனார் வந்து கால் மேல கால் போட்டதுனால அவருக்கு கோவம் வந்துருச்சு, எந்திரிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தை வந்து திரிச்சு காட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
சார். நான் படித்த வரலும் வரலாறுகள் என்னென்னா, ஒவ்வொரு சமூகத்தையும் தனித்தனியாக தான் கூப்பிட்டு கலெக்டர் பேசுவார். ஒரு கலெக்டர் முன்னாடி நீங்கள் போய் கால் மேலே கால் போட்டு பேசுவாங்களா சார்? ஒரு கலெக்டர் ஒரு பஞ்சாயத்து உங்களை கூப்பிட்றாரு, அவர் முன்னாடி ஒருத்தர் போய் கால் மேலே கால் போட்டு பேசுவாங்களா? இந்த சென்ஸ் கூட இருக்காதா நம்மளுக்கு? ஒரு கலெக்டர் முன்னாடி நம்ம போனோமா, அவருக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டால் பேசுவோம். இப்போ ஐயா இருந்தார், ஐயா மேலே கால் பட்டுடுச்சு, அதெல்லாம் சும்மா பொய் சார். படத்தில் நாங்கள் கரெக்டாக தெளிவாக காட்டியிருக்கோம்.